வணக்கம். இன்றைய செய்திகள். NCERT பாடப்புத்தகத்தில் இஸ்ரோ நிறுவனத்தின் வரலாறு சேர்க்கப்பட்டுள்ளது. NCERT எனப்படும் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் பாடப்புத்தகங்களில் நடப்பு நிகழ்வுகள், கண்டுபிடிப்புகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை அவ்வப்போது சேர்க்க மத்திய கல்வி அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி இந்தியா எழுச்சி பெறும் விண்வெளி சக்தி என்ற தலைப்பில் 2 நிலைகளில் பாடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. அதாவது 1962ஆம் ஆண்டு விக்ரம் சாராபாய் தலைமையில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக்கான தேசிய குழுவைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் சைக்கிளிலும் மாட்டு வண்டிகளிலும் ராக்கெட் பாகங்களை ஏற்றிச் சென்று ஆராய்ச்சியில் ஈடுபட்டதில் இருந்து தற்போது உலகம் உற்று நோக்கும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமாக இஸ்ரோ வளர்ந்தது வரையிலான விபரம் சுருக்கமான மற்றும் விரிவான பாடங்களாக 2 நிலைகளாக 6ஆம் வகுப்பு முதல் +2 வரை இடம்பெற்றுள்ளது. தமிழக அரசு புதிதாக அறிவித்துள்ள பண்டிகை முன்பணம், திருமண முன்பணம் திட்டங்கள் தொடர்பாக அரசாணை வெளியிட்டும் இதுவரை அதற்கான கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யாததால் இத்திட்டங்களை பெறுவதில் ஆசிரியர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பல ஆசிரியர்கள் திருமண முன்பண திட்டத்திற்கு விண்ணப்பித்தும் கிடைக்காமல் காத்திருக்கின்றனர். இந்த ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் 110 விதியின் கீழ் அரசு ஊழியர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்தார். இதில் அரசு ஊழியர்கள் பண்டிகை முன்பணம் 10,000-இலிருந்து 20,000 ரூபாயாகவும், அரசு ஊழியர்கள் மகன் மகளுக்கான திருமண முன்பணம் 20,000 ரூபாயில் இருந்து 5 லட்சமாகவும் உயர்த்தப்பட்டது. இது தொடர்பான அரசாணை கடந்த ஜூனில் வெளியானது. ஆனால் அரசு உயர்த்தி வழங்கியதற்கான கூடுதல் தொகை இதுவரை அரசு பள்ளிகளுக்கான கணக்கு தலைப்புகளுக்கு ஒதுக்கீடு செய்யவில்லை. இதனால் தீபாவளி முன்பணமே விருப்பமுள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் கிடைக்குமா என்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் வருகைக்காக துறையூர் நகர பகுதியில் ஏராளமானோர் திரண்டிருந்த போது நேற்று இரவு 7 மணி அளவில் அவ்வழியாக ஆம்புலன்ஸ் ஒன்று வந்தது. ஏற்கனவே பிரச்சார கூட்டத்திற்கு இடையூறு ஏற்படுத்துவதாக சர்ச்சை எழுந்த நிலையில் நேற்று மீண்டும் ஆம்புலன்ஸ் வந்ததால் ஆத்திரமடைந்தனர். வேண்டுமென்றே பழனிசாமி கூட்டத்திற்குள் ஆம்புலன்ஸை ஓட்டி வருவதாக கூறி ஆம்புலன்ஸ் மீது கைகளால் குத்தி டிரைவருடன் தகராறு செய்தனர். விபத்து நடந்ததாக தகவல் வந்ததால் ஆம்புலன்ஸை கொண்டு வந்ததாக அதன் டிரைவர் தெரிவித்தார். உடனே போலீசார் அதிமுகவினரை விலக்கிவிட்டு அந்த ஆம்புலன்ஸை வந்த வழியே திருப்பி அனுப்பினர். இந்து கடவுள்களை விமர்சிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவர்களை காப்பாற்றும் முயற்சியில் இந்து சமய அறநிலையத்துறை ஈடுபடுகிறது என்று இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார்.
இந்து சமய வழிபாட்டு முறைகள் குறித்து தவறாக பேசிய பொன்முடியை அமைச்சரவையில் இருந்து நீக்கிவிட்டு நீதிமன்றத்தில் அவருக்கு ஆதரவாக திமுக அரசு அறிக்கை அளித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் விலங்குகளை பலியிடுவதற்கு அறநிலையத்துறை முதலில் எதிர்ப்பு தெரிவித்தது. பின்னர் நீதிமன்றத்தில் சிக்கந்தர் மலை என்பதற்கான சான்றுகள் உள்ளதாக திமுக அரசு கூறுகிறது. இது அரசின் இரட்டை நிலைப்பாடு. இதெல்லாம் இந்துக்கள் மனதில் ஆறாத வடுக்களை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கெல்லாம் உரிய பதிலை சட்டசபை தேர்தல் வாயிலாக திமுகவுக்கு மக்கள் கொடுப்பர் என்று அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு அவரது வீட்டில் கீழே தவறி விழுந்ததில் தலையில் காயம் ஏற்பட்டு சென்னை நந்தனத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து மருத்துவர்கள் தெரிவிக்கையில், அவரது தலையில் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு ஸ்கேன் எடுக்கப்பட்டது. தலையில் காயம் ஏற்பட்ட பகுதியில் தையல் போடப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நரம்பியல், நுரையீரல், இதயம் சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர் அடங்கிய மருத்துவர் குழு சிகிச்சை அளிக்கிறது. தற்போது அவர் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஓரிரு நாளில் அவர் வீடு திரும்புவார் என்று கூறப்பட்டுள்ளது. காலை உணவு திட்டத்தால் பள்ளி குழந்தைகளின் வயிறு நிறைகிறது, அறிவு வளர்கிறது என்று முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். கரூரில் செப்டம்பர் 17ஆம் தேதி திமுகவின் முப்பெரும் விழா நடக்கவுள்ளது. அதையொட்டி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக திமுக தலைமை நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக துவக்கப்பட்ட நாள், அண்ணாதுரை ஈவே ராமசாமி பிறந்த நாள் ஆகியவை முப்பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழா அடுத்த மாதம் 17ஆம் தேதி கரூரில் நடைபெறவுள்ளது. விழாவில் விருது பெறுவர் விவரம் என்று ஈவேரா விருதுக்கு கனிமொழி திமுக துணை பொதுச் செயலாளருக்கும், அண்ணா விருது சுப சீதாராமன் திமுக தணிக்கை குழு முன்னாள் உறுப்பினர், கலைஞர் விருது சோமா ராமச்சந்திரன் முன்னாள் MLA Anna Nagar, பாவேந்தர் விருது சிவராமன் தலைமை செயற்குழு உறுப்பினர், க அன்பழகன் விருது மருதூர் ராமலிங்கம் திமுக ஆதிதிராவிட நலக்குழு தலைவர், ஸ்டாலின் விருது பொங்கலூர் பழனிசாமி முன்னாள் அமைச்சர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வரும் சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று இந்திய குடியரசுக் கட்சி மாநில தலைவர் தமிழரசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 9 மாவட்டங்களை தவிர பல மாவட்டங்களில் உள்ளாட்சி பதவிக்கான காலம் முடிந்துள்ளது. இதற்கான தேர்தலை எப்போது நடத்தப் போகின்றனர் என்பது குறித்து தமிழக அரசு தெளிவான அறிவிப்பு வெளியிடவில்லை. சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் யாரும் உள்ளாட்சி தேர்தல் பற்றி கவலைப்படவில்லை. தூய்மை பணியாளர் உயிரிழந்தால் பணத்தை நிவாரணமாக அரசு வழங்குகிறது. அப்படியென்றால் உயிரின் விலை பணம் மட்டும்தானா? அரசு பொது நிறுவனங்களில் 50 பேர் தூய்மை பணியாளர்களாக பணியாற்றினாலே அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஆங்கிலேயர் காலத்து சட்டமே கூறுகிறது.
இதை திருத்தம் செய்துதான் தற்போது தூய்மை பணியாளர்களை ஒப்பந்த பணியாளர்களாக்கிவிட்டனர். எல்லோரும் அர்ச்சகராகலாம் என கூறுகின்றனர். ஆனால் எத்தனை தாழ்த்தப்பட்டவர் அர்ச்சகராகி உள்ளனர் என்பதை சொல்லவில்லை. இதுதான் சமூக நீதியா? தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்குவது, ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கொண்டு வருவது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுவது என எந்த விஷயத்தையும் திமுக அரசு செய்யவில்லை. அதனால் அக்கட்சி தவிர்த்து யாரோடும் கூட்டணி அமைப்போம் என்று கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலம் புருலியாவில் இருந்து திருநெல்வேலி செல்லும் புருலியா அதிவிரைவு எக்ஸ்பிரஸ் ரயில் திண்டுக்கல் வந்தபோது ரயில்வே போலீசார் அந்த ரயிலில் சோதனை செய்தனர். அப்போது என்ஜின் அருகில் உள்ள முன்பதிவில்லாத பெட்டியில் இருக்கை அடியில் கிடந்த 2 பைகளில் 9 கிலோ கஞ்சா மற்றும் 7 கிலோ 500 கிராம் புகையிலை பொருட்கள் அடைக்கப்பட்ட பாக்கெட்டுகள் இருந்தன. அவற்றை பறிமுதல் செய்து கடத்தியவர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் அடிப்படை கொள்கைகளில் நம்பிக்கை கொண்ட சுதர்ஷன் ரெட்டியை குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் ஆதரிப்பது நமது கடமை என்று முதலமைச்சரும் திமுக தலைவருமான mkstalin தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய வலிமை உள்ள சுதர்சன் ரெட்டிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலத்தில் செப்டம்பரில் நடைபெறவுள்ள சர்வதேச ஐயப்பன் பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதற்கும் அதனை அவர் ஏற்றுக்கொண்டதற்கும் பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமது சொந்த மாநிலத்திலிருந்து இந்து மதத்தில் நம்பிக்கை கொண்ட மக்கள் விடுக்கும் எந்த ஒரு அழைப்புகளையும் அழைப்பிதழ்களையும் ஏற்றுக்கொள்ளாமல் தவிர்க்கும் முதலமைச்சர் கேரளாவிலிருந்து விடுக்கப்பட்டுள்ள அழைப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார். இது விமர்சனத்திற்குரிய விஷயமாகும். அவர்கள் தொடர்ந்து இந்து உணர்வுகளை புண்படுத்தி வருகிறார்கள். அவரது மகன் பேசும்போது சனாதன தர்மம் ஒரு நுண்கிருமி போன்றது, அதனை டெங்குவை போல கசக்கி எறிய வேண்டும் என்று பேசியிருந்தார். இன்னொரு புறம் தமிழகத்தில் 35,000த்திற்கும் மேற்பட்ட கோவில்கள் இருக்கும்போது ஸ்டாலின் எந்த ஒரு கோவிலுக்கும் சென்றதே இல்லை என்றும், கேரள முதல்வர் பினராயி விஜயன் ஸ்டாலினை குறித்து அறியாமல் இருக்கலாம், ஆனால் அவர் எப்படி அழைப்பிதழை ஏற்றுக்கொண்டார்? ஸ்டாலின் ஒரு பெரியார்வாதி, அவரை அழைத்திருப்பதன் மூலம் ஐயப்ப பக்தர்களை அவர்கள் அவமதிக்கிறார்கள், அரசியலுக்காக எதையும் செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். இது பச்சோந்தித்தனமான போக்கு. இந்து நம்பிக்கை கொண்டவர்களிடம் ஸ்டாலின் மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். தமிழகத்தின் எந்த பகுதியிலும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி தரப்படாது என்று நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு உறுதிபட தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.